பெரும்பாலும் இந்த வெள்ளிக்கிழமையிலே பிறந்தவர்களுடைய முன்னோர்கள் வழியில பாத்தீங்கன்னா கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோயை நீங்க பார்க்கலாம். பயப்பட வேண்டாம். என்ன சார் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னோன்னே கேன்சர் சொல்லிட்டீங்கன்னு பயப்பட வேண்டாம். நீங்க செக் பண்ணி பார்க்கணும். சில விஷயங்கள் எல்லாம் நீங்க அப்ளை பண்ணி பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும் பொழுது கேன்சரை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் கேன்சர் வருகிறது அப்படின்னு ஒரு வீடியோ நான் தனியா போஸ்ட் பண்றேன். அது எப்படி போஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னா, கேன்சரால் பாதிக்கப்பட்ட ஒருவரையோ இல்ல ஒரு வீட்டையோ பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர் யாரோ ஒருத்தவரை நான் கூட வச்சுக்கிட்டு பல விஷயத்த பேசி நான் அதை வந்து வெளியேறேன். உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க. அதுதான் பிரச்சனை. ஒரு கார்ல போனா கூட உங்களுக்கு தனியா ஒரு ஒரு சின்ன தலகாணி ஒண்ணு வேணும், கையில வச்சுக்கிறதுக்கோ இல்ல இடுப்புல வச்சுக்கிறதுக்கோ. அப்படி இருந்தாதான் அந்த டிராவலே உங்களால பண்ண முடியும். இல்லைன்னா அது ஒரு டிராவல் பண்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடே வராது உங்களுக்கு. அதை எப்போ அதை வந்து நீங்க எப்போ அந்த சொகுசில் இருந்து வெளியே வர ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு நிறைய விஷயம் உங்க வாழ்க்கையில மாறும். அதாவது இருக்கிற இடத்தில் அனுபவிக்கலாம், எல்லா இடத்திலும் இந்த சொகுசை எதிர்பார்ப்பது உங்களுடைய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கும். கடக லக்னக்காரங்களுக்கு சுக்கிரதசை நடக்கிறது ரிஸ்க்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. ஆனா ஏழு எட்டுக்குரிய சனி தசை கூட அவங்கள பாதிக்காது. ஆனா நாலு பதினொன்னுக்குரிய சுக்கிரதசை அவங்கள பெருமளவுல பாதிக்கும். ஆதிபத்தியம் நல்லா தானே இருக்கு, அப்புறம் ஏன் கடக லக்னத்துக்கு சுக்கிரதசை பாதிக்குதுன்னா அதுதான் அஸ்ட்ராலஜி.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். Sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணி. ஒவ்வொரு கிழமையிலும் இருக்கக்கூடிய மைனஸை எப்படி பிளஸ் ஆக்குவது என்று நாம் பேசிக் கொண்டு வருகிறோம். மைனஸை தெரிஞ்சா பிளஸ் ஆக்கிக்கலாம். நான் அடிக்கடிக்கு சொல்லுவேன் எல்லா வீடியோலையும். எப்பொழுதுமே நம்மளுடைய பலம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதை விட நம்மளுடைய பலவீனம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். எதை செய்யணும் அப்படின்றத விட எதை செய்யக்கூடாது என்பதில் நாம் தெளிவாக இருக்க வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதன் அடிப்படையிலே இன்று நாம் பார்க்கக்கூடிய கிழமைகளிலே ரொம்ப முக்கியமான கிழமைன்னு பார்க்கணும் வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் பெரும்பாலும் இந்த வெள்ளிக்கிழமையிலே பிறந்தவர்களுடைய முன்னோர்கள் வழியில பாத்தீங்கன்னா கேன்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நோயை நீங்க பார்க்கலாம். பயப்பட வேண்டாம். என்ன சார் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னோன்னே கேன்சர் சொல்லிட்டீங்கன்னு பயப்பட வேண்டாம். நீங்க செக் பண்ணி பார்க்கணும். சில விஷயங்கள் எல்லாம் நீங்க அப்ளை பண்ணி பார்க்கணும், செக் பண்ணி பார்க்கணும். இந்த வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொல்லும்போது கேன்சரை நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏன் கேன்சர் வருகிறது அப்படின்னு ஒரு வீடியோ நான் தனியா போஸ்ட் பண்றேன். அது எப்படி போஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னா, கேன்சரால் பாதிக்கப்பட்ட ஒருவரையோ இல்ல ஒரு வீட்டையோ பாதிக்கப்பட்டு குணமடைந்தவர் யாரோ ஒருத்தவரை நான் கூட வச்சுக்கிட்டு பல விஷயத்த பேசி நான் அதை வந்து வெளியேறேன். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் ஒரு சொகுசான ஆட்கள். ஒரு சொகுசான ஒரு வாகனத்தில் அவங்களுக்கு வந்து டாடா கம்பெனிலாம் பிடிக்காது. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு போனா டொயோட்டா, பென்ஸ், ஆடி, பிஎம்டபிள்யூன்னு போகணும்னு நினைப்பாங்க. இப்ப நினைக்கலாம் சார், அப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க எல்லாருமே வசதியா இருக்காங்களா? அவர் அவர்களுக்கு ஏற்ற ரேஞ்சில அதுல எது வசதியோ அதை பார்ப்பாங்க. இப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவர் ஒருத்தர் பைக் வாங்குறாருன்னு வைங்களேன், ஒரு சொகுசு பைப்பை வாங்குவார். அவர் சக்திக்கு மீறியது. இல்ல கார் வாங்கக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்குன்னா அதுல பென்ஸ் வாங்குவார். அப்போ அவங்களுக்கு என்னன்னா உடம்புல வேர்வை வராம அந்த உடம்பு அலட்டிக்காம ஒலட்டிக்காம வாழணும்னு நினைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு உடல் நோய்கள் வருவதற்குண்டான காரணமே உங்களுக்கு வேர்வை வராம இருக்கிறதுனாலதான். இப்போ வெள்ளிக்கிழமை பிறந்தவர் ஒருத்தர் கூலி வேலை செய்யறாருன்னா உடம்பு நோவாம செய்வார். இப்ப நீங்க கேட்கலாம், சார் அப்ப வெள்ளிக்கிழமை பிறந்தவர் ஒருத்தர் இருக்காரு, எல்லாருமே நீங்க சொல்ற மாதிரி வசதி இல்லை. ஆமா இல்லதான், ஆனால் கூலி வேலையே செய்தாலும் அந்த கூலி வேலையில் இருக்கக்கூடிய சொகுசை அவர் பார்ப்பார். ஒருத்தன் மாடு மாதிரி பத்து மூட்டை தூக்குனா இவர் அழகா நாலு மூட்டை தூக்கிட்டு கணக்கு முடிச்சுட்டு போயிடுவார். அப்போ ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்துக்கணும், உடம்புல வேர்வை வர அளவுக்கு வேலை செய்யணும், ஓடணும், ஓடியாரணும். சும்மா நான் சொகுசா, இப்போ ஒருத்தருக்கு சுகர் இருக்கு, டெய்லி மாத்திரை போடுறீங்க, டெய்லி ஒரு கிலோ ஸ்வீட்டும் சாப்பிட்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, ஸ்வீட் சாப்பிட்றத நிப்பாட்டிங்கன்னா மாத்திரையை போட வேணான்றேன். இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்களுக்கு அப்படிதான். நான் சொகுசா இருந்துட்டு சொகுசா இருந்து சொகுசா இருந்துட்டு அப்ப நான் ட்ரீட்மெண்ட் போறேன், எக்ஸசைஸ் பண்றேன், யோகா பண்றேன், எதுக்கு? எதுவும் வேண்டாம். நீங்க சொகுசை கொஞ்சம் மறந்துடுங்க. அதுதான் உங்களுடைய பெரிய மைனஸ். உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் வந்து எல்லா இடத்துலயும் இருக்கணும்னு நீங்க எதிர்பார்ப்பீங்க, அதுதான் பிரச்சனை. ஒரு கார்ல போனா கூட உங்களுக்கு தனியா ஒரு ஒரு சின்ன தலகாணி ஒண்ணு வேணும், கையில வச்சுக்கிறதுக்கோ இல்லை இடுப்புல வச்சுக்கிறதுக்கோ. அப்படி இருந்தாதான் அந்த டிராவலே உங்களால பண்ண முடியும். இல்லைன்னா அது ஒரு டிராவல் பண்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடே வராது உங்களுக்கு. அதை எப்போ அதை வந்து நீங்க எப்போ அந்த சொகுசுல இருந்து வெளியே வர ஆரம்பிக்கிறீங்களோ அன்னைக்கு நிறைய விஷயம் உங்க வாழ்க்கையில மாறும். அதாவது இருக்கிற இடத்தில் அனுபவிக்கலாம், எல்லா இடத்துலயும் இந்த சொகுசை எதிர்பார்ப்பது உங்களுடைய ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சிக்கு காரணமா இருக்கும். இவர்கள் அனைவருமே வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள். கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையிலே திருவண்ணாமலை கிரிவலம் அல்லது காஞ்சிபுரம் காமாட்சியை வெள்ளிக்கிழமையில் சுக்கிர உரையில் வழிபட்டு நீங்கள் நீண்ட நாள் பிரார்த்தனை, தடை தடங்கள் தாமதம் எதுவாக இருந்தாலும், ருண ரோக சத்ருஸ்தானம் ஆறாம் இடம் எது பாதிக்கப்பட்டிருந்தாலும் நீங்கள் காஞ்சிபுரம் காமாட்சியை வணங்குவது அல்லது திருவண்ணாமலை கிரிவலம் வருவது வெள்ளிக்கிழமையிலே உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துவிடும். சற்று சொகுசை தள்ளி வைத்து விட்டு சில உடற்பயிற்சிகளையும் வேர்வை வரா மாதிரியும் சில ஆக்டிவிட்டிஸை செய்ய ஆரம்பிங்க. எல்லாமே லக்ஸரியா இருக்கணும், சொகுசா இருக்கணும்னு நினைக்காதீங்க. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆபத்தில் கொண்டு போய் விடும். காலபுருஷனுக்கு பன்னெண்டிலே சுக்கிரன் உச்சம். எந்த அளவுக்கு சொகுசா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு விரயங்கள் ஏற்படும். அதனால் பன்னெண்டிலே சுக்கிரன் இருப்பது மகாலட்சுமி யோகம் என்றாலும் காலபுருஷனுக்கு வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு அது விரயமாக ஆகிவிடும். ஏற்கனவே சொல்லியிருப்பேன், கடக லக்னத்துக்கு சுக்கிரதசை அனைத்தையும் இழந்து விடுவார்கள். காரணம் என்ன அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். கடக லக்னக்காரங்களுக்கு சுக்கிரதசை நடக்கிறது ரிஸ்க், நீ செக் பண்ணி பாருங்க. ஆனா ஏழு எட்டுக்குரிய சனி தசை கூட அவங்கள பாதிக்காது. ஆனா நாலு பதினொன்னுக்குரிய சுக்கிரதசை அவங்களை பெருமளவுல பாதிக்கும். ஆதிபத்தியம் நல்லா தானே இருக்கு, அப்புறம் ஏன் கடக லக்னத்துக்கு சுக்கிரதசை பாதிக்குதுன்னா அதுதான் அஸ்ட்ராலஜி. ஸோ கொஞ்சம் சொகுசை நீங்கள் மறந்துவிட்டு உடல் உழைப்பை, ஒரு கிரிக்கெட் விளையாடுறது, ஒரு ஜிம்முக்கு போறது, காலையில இருந்து ஆக்டிவா இருக்கிறது, இந்த மாதிரி உங்களை நீங்க தயார்படுத்திக்கிங்க. கட்டிகள்லாம் இருந்தா இம்மிடியட்டா போய் பார்த்துருங்க. இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவர்களுக்கு கட்டி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம். உங்களுடைய முன்னோர்களுக்கு நிச்சயமாக கேன்சர் இருப்பதற்கு உண்டான அறிகுறிகள் யாராக இந்த வெள்ளிக்கிழமை பிறந்தவங்க உடனே இந்த வீடியோ பார்த்துட்டு உங்க முன்னோர்களுக்கு யாருக்குன்னா கர்ப்பப்பையில கட்டியோ அல்லது கேன்சர் கட்டியோ இருந்ததா அப்படின்னு இம்மிடியட்டா செக் பண்ணுங்க.
அப்படி யாருக்குன்னா இருந்து இருந்ததுன்னா நிச்சயமா நீங்க இம்மிடியா உங்களுடைய ஹெல்த்தை வந்து ஒரு மாஸ்டர் செக்அப் பண்ணி பண்ணியே தீரணும். இது என்னுடைய அன்பு கட்டளையும் கூட சொல்லலாம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல பதிவுல சந்திக்கிறேன். கண்டிப்பா நீங்க அனைவருமே வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் கொஞ்சம் உடல் உழைப்பை கத்துக்குங்க. எல்லா இடத்துலயும் சொகுசு எதிர்பார்க்காதீங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். உங்களுடைய மேலான கருத்துக்களை வெள்ளிக்கிழமை பிறந்தவர்கள் யாராக இருந்தாலும் இந்த கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நான் நூறுல ஒரு அஞ்சு சதவீதம் தான் சொல்லியிருக்கேன். ஏன்னா வீடியோல இன்னும் எவ்வளவு விஷயம் சொல்ல வேண்டியது இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமா சொல்றேன். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பி எம் கே சம்பத் சுப்பிரமணியன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கையில் நிம்மதியும் நம்பிக்கையும் தேவைப்படுகிறதா? ஆன்மீகத்திற்கு அருகில் வர விரும்புகிறீர்களா?
Sitharyugam handicraft, ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம். இங்கே sitharyugam ஹேண்டிகிராஃப்ட்ஸ் கருங்காலி மாலை முதல் சக்தி வாய்ந்த எந்திரங்கள் வரை உங்கள் ஆன்மீக பயணத்திற்கு தேவையான அனைத்தும் ஒரே இடத்தில்.
வீட்டில் அமைதி வர வேண்டுமா? தொழில் வளர வேண்டும் என விருப்பமா? நீங்கள் தேடுவது எது இருந்தாலும் வழி இங்கேதான்.
இன்றே ஆர்டர் செய்யுங்கள். sitharyugam ஹேண்டிகிராஃப்ட், ஆன்மீகமும் பாரம்பரியமும் கலந்த நம்பிக்கையின் இடம்.